கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்தாவின் தப்பன் உங்களோட பேசுகிறாங்க. நீங்களும் உங்கள் குடும்பமாக சேர்ந்து இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை சமாதானத்தின் குடும்பமாக, ஏதேன் குடும்பமாக தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக வாழ வைப்பாங்க. ஜெபத்தை குறித்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஜெபத்தை குறித்து என்னங்கிற ஒரு செய்தியை பார்ப்போம். லூக்கா 6:27-28 படிங்க. எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ உங்கள் சத்துருக்களை என்ன செய்யணுமா, நீங்கள் வந்து சிநேகிக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் என்னது, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களுக்கு சத்துருவா இருப்பாங்களா மனுஷன் வந்து நல்லவங்க தான். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மனுஷங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்தலா அந்த ஆவிகள் தான் பொல்லாதது. அதை இயேசுவே சொல்றாரு, இயேசுக்கு செவி கொடுக்கிறவங்களுக்கு சொல்றாரு. அப்ப இயேசுவோட வார்த்தையின்படி நம்ம வாழ அழைக்கப்பட்டவங்க தான் கிறிஸ்தவங்க. இயேசு சொன்ன லூக்கா, மார்க்கு, மத்தேயு, யோவான், சரியா? பழைய ஏற்பாடுல 10 கட்டளை, இங்க புதிய ஏற்பாடுல என்னது கிருபையின் காலத்தை நம்ம வாழ்றோம். அதனால இப்ப நமக்கு வந்து என்னது இயேசு சொன்ன இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்றதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால இயேசுவோட வார்த்தைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்களை வந்து சத்துருக்களுக்கு சிநேகிங்கள். உங்களுக்கு ஏதாவது சத்துருவா இருப்பாங்களா, உங்களுக்கு கெட்டது செய்ய, உங்களுக்கு எப்பண்டா கீழே விழுந்து அடிபடணும், இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க இன்னும் என்ன சொல்றது, இன்னும் மேலே மேலே வீடு கட்டக்கூடாது, தரமட்டமாக போகணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து சத்துருவா இருப்பாங்களா, உங்களுக்கு தொல்லை கொடுத்து உங்களை தொந்தரப்படுத்தக்கூடிய சத்ரு மனுஷங்க இருப்பாங்களா, உங்க சொந்த பந்தத்துலேயும் இருப்பாங்க, உங்க பக்கத்து வீட்லேயும் இருப்பாங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை நீங்க என்ன செய்யுங்க, சிநேகிங்கள்ங்கிற. அவங்க இடத்துல என்ன செய்யுங்க, அன்பு செலுத்துங்க, அவங்களோட சிநேகிங்க அப்படிங்கிற. அவங்க இடத்துல அன்பு செலுத்துங்க. அவங்க பாட்டில் உங்களுக்கு சத்துருவா இருந்துட்டு போறாங்க, நீங்க அவங்களுக்கு சேவிங்க, அவங்கள அன்பு செலுத்துங்க, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கெடுதல் செஞ்சால் அவங்க கெடுதல் செஞ்சாங்க, நம்மளும் கெடுதல் செய்வோம் அப்படிதான் ஒரு சிலவங்க செய்கிறாங்க. அது தப்புங்க. ஏன்னா அந்த வந்து மற்றவங்களை வந்து குற்றம் விசாரிக்க நீங்கள் யாருன்னு வேதவசனம் சொல்லுது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு நீங்கள் யாரு கிடையாது. ஏன்னா உங்களை அவன் எல்லா மனுஷனையும் படைச்ச ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்ன செய்வாங்க, தண்டனை கொடுப்பாங்க. மற்றவங்களோட குற்றத்தையும் விசாரிக்கக்கூடியது அவங்களுடைய வேலை. நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு வந்து கெடுதல் செய்கிறாங்களா, நம்மளை ரொம்ப அகோரமாக நடத்துகிறாங்களா, நம்மளுக்கு ரொம்ப பாடு ஓத்திரம் கொடுக்காங்களா, நம்மளுக்கு வந்து கெடுதல் நினச்சி நம்ம குடும்பத்தை அழிக்க நினைக்காங்களா, அவங்கள என்ன செய்யுங்க, நீங்கள் தூரமாக வச்சுட்டு அவங்களுக்கு எந்த கெடுதல் நீங்கள் பண்ணாதீங்க. அவங்கள என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்களுக்கு நன்மை என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இல்லை அவங்கள பிடிக்கலையா நீங்கள் பேசாமல் இருங்க. ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுது, அவங்கள வந்து நீங்கள் வந்து அவங்கள இடத்துல அன்பு செலுத்துங்க, அப்புறம் அவங்களுக்கு நன்மை செய்யுங்கன்னு தான் சொல்றாரு ஏசப்பா. நம்ம அப்படி செய்கிறோமா? வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து கெடுதல் செய்கிறவங்களுக்கு என்ன செய்யுங்க, நன்மை செய்யுங்க. அவங்கள வந்து என்ன செய்யுங்க, அவங்கள சேவிங்க, அவங்களுக்கு வந்து அன்பு செலுத்துங்க அவங்கள்ட்ட. அதுதான் ஏசப்பா உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு எந்த மனுஷன் சத்துருவா பிசாசுகிரியல் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்க இடத்துல அன்பு செலுத்துங்க, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச நன்மைகளை செய்யுங்க. அடுத்த வசனம் படிக்கிறேன்.
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்போ உங்களை சபிப்பாங்களா, இவன் நாசமாக போட்டோம், தொலைஞ்சு போட்டோம், உருப்படாமல் போட்டோம், அவன் குடும்பம் ஆக்சிடென்ட் ஆகட்டும், அவன் செத்து போட்டோம், இப்படிலாம் சபிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தேவையில்லாத சாபம் உங்களை பழிக்கவே பழிக்காதுங்க. அதனால் உங்களுக்கு யார் சபிச்சாலுமே நீங்கள் அவங்களுக்காக என்ன செய்யணும், உங்களை சபிக்கிறவங்களுக்காக, உங்களை நிந்திக்கிறவங்களுக்காக. உங்களுக்கு நிந்திக்கிறா என்னது, உங்களை வேதனைப்படுத்துறவங்க, உங்களுக்கு என்ன செய்ய ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து உங்களை இருதயத்தில் வேதனைப்படுத்துவாங்களா, அந்த வேதனைப்படுத்துறவங்க, உங்களை சபிக்கிறவங்க, அவங்க பண்ணுற காரியம் உங்களுக்கு வேதனையாக தெரியும், அவங்க பண்ணுற காரியம் ரொம்ப கோபமூட்டுற காரியமாக இருக்கும், அவங்க பண்ணுற காரியம் உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். அப்படிப்பட்டு உங்களை நிந்திக்கிறாங்களா, நிந்திக்கிறவங்களுக்காண்டியும் உங்களை சபிக்கிறவங்களுக்காண்டி என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நம்ம ஜெபம் பண்ணுறோமா? யோசிச்சு பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி யோசிச்சு பாருங்க. ஏன்னா சில நீங்களாம் நினைக்கலாம், நம்மளும் சாதாரண ஒரு மனுஷங்க தானே, ஆண்டவர் கிடையாது அப்படின்னு நினைக்கலாம். நான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்களை நிந்திக்கிறவங்களுக்காண்டி உங்களை சபிக்கிறவங்களுக்காண்டி என்ன செய்யுங்க, ஜெபிங்கள். உங்களை வேண்டான்னு வெறுக்கிறாங்களா, உங்களை வந்து அவமானமா பேசுறாங்களா, உங்களை வந்து என்ன செய்றாங்க, எந்த நேரம் உங்க இருதயம் காயப்படுற அளவுக்கு நிந்தனைக்குள்ள நிந்திச்சு உங்க இருதயத்துல ஒரு அழுத்தம் ஒரு கவலையை கொடுக்குறாங்களா, அவங்களுக்காண்டி ஜெபிங்க. அவங்கள வந்து என்ன செய்யுங்க, அவங்கள சிநேகிங்க. உங்களுடைய பகஞ்சர்களை நீங்க என்ன செய்யுங்க, சிநேகிங்கள் தான் போட்டிருக்கு. வேத வசனம் என்ன சொல்லுது, உங்களை நிந்திக்கிறவங்களையும் உங்களை சபிக்கிறவங்களையும், உங்களை சபிக்காங்களா அவங்களுக்காண்டி நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் மட்டும் பண்ணுங்க, கர்த்தர் மற்ற எல்லா காரியத்தையும் பார்த்துக்கிடுவாரு. நீங்க அந்த காரியத்துக்குள்ள நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்க அதுல இன்வால்வ் ஆக வேண்டாம். நீங்க அவங்க செய்யறாங்க நம்ம பதிலுக்கு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. செய்யறது தாங்க தப்பு. ஏன்னா வந்து மற்றவங்க உங்களை வந்து சபிக்கிறாங்கன்னா நீங்கள் பதிலுக்கு சபிக்கக்கூடாது. நீங்க சபிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காண்டி சைலண்டாக தான் இருப்பார். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். உங்களை தேவையில்லாம யாரும் சபிக்காங்களா, உங்களை நிந்திக்காங்களா, உங்களை மனசை காயப்படுத்துறாங்களா, நீங்க அவங்களுக்காண்டி ஜெபம் மட்டும் பண்ணி பாருங்க. ஆண்டவர் அதுக்கு கண்டிப்பா ஒரு நியாயம் செய்வாரு, ஒரு நீதியை செய்வாரு. மீதி உள்ள எல்லா வசனத்தையும் நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு என்ன செய்யறாரு, நான் நியாயம் செய்யறேங்க, உங்களுக்கு நான் நியாயம் செய்கிறேன். ஒருத்தன் வந்து ஒரு கணத்தை காமிச்சா மறு கணத்தை காட்டு, ஒருத்தன் வந்து உனக்கு வந்து உன்னுடைய ட்ரெஸ்ஸை கேட்டால் நீ அவனுக்கு கொடு, அவனை பணத்தை கேட்டால் திரும்ப கொடு, அவனை திரும்ப கேட்காத அப்படின்னு மீதி உள்ள வசனத்துல ஏசாப்பாவே சொல்லியிருக்காங்க. ஆண்டவர் ஆராதிக்க பிள்ளைங்களுக்கு அந்த பொறுமை கண்டிப்பாக வேணும். ஏசப்பாக்குள்ள இருக்க பொறுமை, ஏசப்பாக்குள்ள அன்பு நம்மளுக்குள்ள கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா ஏசப்பா மூலம் ஏசப்பா மாதிரி வாழ தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால அந்த ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி நம்ம வாழ்றதுக்கு நம்ம பழகும் போது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உண்மையான ஒரு சாட்சியை சொல்றேன். நேற்று வரைக்கும் கூட என்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு அன்பு தாயார், வயசான தாயார். அவங்களுக்கு சொந்தக்காரங்க தான் என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து அவங்க ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போகணும், அவங்க அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு கெடுதல் பண்ணுறாங்க. அவங்க வந்து சரீரத்தை பாதிப்பளவு அளவுக்கு, சரீரத்தில் ஏதாவது வியாதி வந்து செத்துறது அளவுக்கு என்ன செய்கிறாங்க, ரொம்ப போராட்டத்தை கொடுக்காங்க, ரொம்ப சத்துருக்கிரியில வச்சு ரொம்ப ஏவல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
ஏன்னா அந்த ஊழியக்காரங்களுடைய ஜெபம் அவங்களுக்கு கிடைக்கப்ப தான் அவங்க கர்த்தரோட பெரிதான கிருபையில நல்ல மாதிரி இருக்காங்க. அவ்வளோ சரீரத்தில் ஒன்று போனால் ஒன்று அடுத்தால சரீரத்தில், ஆனால் டாக்டர்கிட்ட போனால் மருத்துவர்கிட்ட போனால் ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு சத்ரு வச்சு என்ன செய்தாங்க, அந்த அம்மாவை ரொம்ப பாடாப்படுத்துறாங்க. அவங்க சொந்தத்தில் உள்ள ஒரு மனுஷங்க குடும்பத்துக்காரங்க தான் அவங்களுக்கு சத்ருவ மாதிரி அந்த கிரிகளை செய்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையான சாட்சி இது, உண்மையாக கர்த்தர் சித்தம் தான் அந்த அம்மாவோட சாட்சி. என்னைக்கா ஒன்று ஒரு நாள் யூடியூப்ல உண்மையாக போட்டு விட்றேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பார்ப்பீங்க நேரில். அப்போ அந்த அம்மா என்ன செய்கிறாங்க தெரியுமா, என்கிட்ட ஜோம் பண்ணும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உண்மையாக அந்த அம்மா சொன்னது சொல்கிறாங்க. அப்போ என்கிட்ட ஜோம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் நான் வந்து அவங்கள வந்து என்ன செய்கிறேன், ரட்சிக்கப்படுறதுக்கான தான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அவங்கள தண்டிக்காதீங்க, அவங்க ரட்சிக்கப்படட்டும். இவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு கெடுதல் பண்ணுறாங்க, என் வீட்டுக்கு கெடுதல் பண்ணுறாங்க, என் சரீரத்துக்கு கெடுதல் பண்ணுறாங்க, நான் செத்து போயிடணும் கூட எனக்கு என்ன செய்கிறாங்க, சத்ரு வச்சு மாந்திரிக மந்திரத்தெல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் அவங்க என்ன செய்யட்டும், ரட்சிக்கப்படட்டும் ரட்சிக்கப்படட்டும் தான் என்கிட்ட சொல்கிறாங்க. அவங்கள தண்டிக்க வேண்டாம், அவங்க ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரேன்னு தான் என்கிட்ட சொல்கிறாங்க. அப்படிதான் அவங்க ஜெபிக்கும் செய்கிறாங்களாம். நம்ம அப்படி ஜெபிக்கிறோமா? ஏன்னா ஒன்று போனால் ஒன்று சரீரத்தில் பெரிய பெரிய பலகீனங்கள் வருது. அதெல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து ரட்சிக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு ஜெபிக்கிறாங்க. என்கிட்டயும் அவங்க ரட்சிக்கப்படுறதுக்காண்டி தான் ஜெபிங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. உங்களுக்கு யார் பகைக்கிறாங்களா, உங்களுக்கு யார் விரோதிக்காங்களா, உங்களுக்கு யார் சபிக்காங்களா, அவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. அவங்கள வந்து என்ன செய்யுங்க, அவங்க அந்த மனுஷனை வந்து என்ன செய்யுங்க, நீங்க நேசிங்க. அவன் உள்ள இருந்த அந்த பொல்லாத ஆவியை நீங்க என்ன செய்யுங்க, கடிந்து கொள்ளுங்க. மனுஷனுக்குள்ள கிரியை செய்து பொல்லாத ஆவி, அந்த மனுஷனை நேசிங்க, உள்ள இருக்க ஆவியில கடிந்து கொள்ளுங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவு நன்மை செய்யுங்க. இல்லை அவங்கள பிடிக்கிறியா கொஞ்சம் தூரம் வச்சிருங்க. ஆனால் அவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. அவங்க ரட்சிக்கப்படுத்த ஆண்டவரே, அந்த குடும்பம் ரட்சிக்கப்படுத்த ஆண்டவரே, அவங்க பண்ற இந்த அந்த அந்த அகோர காரியத்தை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிங்க. நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுடைய சத்துருக்கள் எல்லாம் உங்களை பகைக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க, உங்களுக்கு வந்து நீங்க அவங்கள சிநேகிக்கும் போது கர்த்தரா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வந்து அவங்க என்ன செய்வாங்க, நான் பண்ற தப்பெல்லாம் உணர்ந்து சியோன் பருவதன்னு சொல்லி கால்மடியில விழக்கூடிய தருணத்தை கர்த்தரா இயேசு கிறிஸ்து செய்வாங்கங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதனால என்ன செய்யுங்க, இந்த மாதிரி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இன்னும் உங்களுடைய சத்ரு மனுஷங்களுக்கு நீங்க என்ன செய்யாதீங்க, அவங்களுக்கு பதில் சண்டை போடுறதோ, அவங்கள பதில் திட்டுறதோ, அவங்களோட பதில் என்னது பேசுறதோ நீங்க நிப்பாட்டிருங்க. அவங்களுக்காண்டி ஜெபிங்க. கண்டிப்பா உங்களோட சத்ரு மனுஷங்களுக்கு, உங்களை பகைக்கிறவங்களுக்கு, உங்களை சபிக்கிறவங்களுக்காண்டி நீங்க ஜெபிங்க. ஏன்னா நீங்க ஜெபிக்கிறதுக்கு தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க ஜெபிச்சு பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் இயேசுவின் நாமத்துல தொடர செய்வாங்க. கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள்.